ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காஹத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீனராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷராசி நேர்களே, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜீவனாதிபதி, லாபாதிபதி. அவர் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் வக்ரகதியில் இருந்தார்.
வக்ரகதியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாலு மாதங்கள் ஒரே டென்ஷன். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் பெரிய லாபத்தை தான் கொடுக்கணும், ஆனால் கொடுக்கல, டென்ஷனாக தான் கொடுத்தார். ஏன்னா வக்ரம் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்தார். குடும்பத்தில் ஒரு அனுபவ இதை கொடுத்தார், அனுபவத்தை. குழந்தைகள் மூலமாக ஒரு அனுபவத்தை கொடுத்தார். சில நேரங்களில் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அக்கம் பக்கத்துலேயே நண்பர்கள்கிட்ட கூட ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சது. அவங்க மூலமாக சில பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்தீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா அந்த வெளியில் வரணும், அதுதான் பிரச்சனைகள் இருக்கும் எல்லாருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்தீங்க. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட உங்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆட்சி மூலத்திரிகோணம். அற்புதமான பலாபலன்கள் இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி நீங்கள் உழைப்பை கைவிடக்கூடாது, சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். சாதாரண மேஷராசி என்பவர்கள் சோம்பேறின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சுறுசுறுப்பானவர்கள். அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்று, வேகம் விவேகம் அப்படியே போயிட்டே இருப்பீங்க. சரராசி வேற. ஸோ உங்களுக்கு எடுத்த இலக்கை அடையணும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டிப்பாக இருக்கும், உத்வேகம், அதுக்காகவே பாடுபடுவீங்க. சில நேரங்களில் சில மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அப்படியே போய்கிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் லாபஸ்தானத்தில் உங்களோட லாபாதிபதி ஜீவனாதிபதி அற்புதமான ஒரு பலத்தோட வரப்போறார். ஜீவன விஷயத்தில் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுப்பார். ஜீவன விஷயம்னா என்னது? உத்தியோகம், தொழில், வியாபாரம், ரெண்டு தாங்க. ஒன்று உத்தியோகம் பார்ப்பாங்க, இல்லைன்னா தொழில் வியாபாரம். கரெக்டா? அப்போ உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடுமையாக உழைங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் லாபமே இல்லையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஏன்னா நாலு மாதம் உங்களை சுரண்டியாச்சு, லாபமே இல்லை, ஏதோ வர்ற லாபம் அப்படியே போயிட்டுருக்கு, அவ்வளோதான். ஆனால் இனிமேல் லாபம் வர்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு உழைப்பு வரும். அந்த உழைப்பை நீங்கள் அருமையாக செய்வீர்கள். அந்த உழைப்பு உங்களுக்கு வீண் போகாது, ஒரு வருமானம் வரும், லாபம் வரும் கண்டிப்பாக. தடைப்பட்ட திருமண யோகம் கை கொடும். ரொம்ப நாளாக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சில பேருக்கு அமைஞ்சிருது, சில பேருக்கு அமையல, டக்குன்னு முடியும். அதேமாரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப மந்தமாச்சு, என்னடா அது அப்படின்னு படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க, கட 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 கடன்னு. இப்போ வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களை தேடி வரும்.
ரொம்ப நாளாக ஸ்கெட்ச் போட்டுன்னு இருக்கீங்க, பணம் இருக்குது, ஆனால் சரியான ஒரு இடம் அமையலை. கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக இந்த இரும்பு சம்பந்தமான வேலைகள், எண்ணெய் வகையாராக்கள், அதாவது எண்ணெய் வியாபாரம் செய்கிறா பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமான பலன்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மளிகை கடை வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த மளிகை கடை வச்சுருக்கிறவங்க சூப்பர் மார்க்கெட் யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு லாபம் வரும். ஏன்னா நிறைய பேர் வருவாங்க, அதனாலே லாபம். உடல் ஆரோக்கியம் இது வரைக்கும் அப்படி இப்படி இருந்தீங்க, சில நேரங்களில் சில குழப்பங்கள், சில நேரங்களில் சில சந்தோஷங்கள் அப்படி இருந்து இப்போ உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மேஷராசியைச் சேர்ந்த பெண்கள் அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அற்புதமான ஒரு முன்னேற்றம். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு டென்ஷன் இருந்தது, பயங்கர டென்ஷன், குழப்பம். டென்ஷன் இருந்தாலும் பரவாயில்ல, குழப்பமும் இருந்திருக்கு, அதெல்லாம் விலகும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சினிமா துறை, ஏன்னா சினிமா துறை, ஹோட்டல், இதிலெல்லாம் நிறைய பேர் இந்த சனி பகவானின் அம்சத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள் கண்டிப்பாக. ஏன்னா சினிமா துறை அப்படிங்கிறது கோடிக்கணக்கில் பணம் புரளக்கூடிய ஒரு துறை. அதில் குரு பகவான் ஒரு காரணம், சுக்கிர பகவான் ஒரு காரணம், அதே சமயம் சனீஸ்வர பகவான் ஒரு காரணம். இந்த குரு பகவான் ப்ரொடியூசர், பணத்தை கொடுப்பார். இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார், டைரக்ஷன் அது இது. ஆனால் இந்த இரும்பு சம்பந்தமான ஆர்ட் டைரக்ஷன் அது இது எல்லாமே இந்த திரைக்கு பின்னால் வேலை செய்கிறவங்கெல்லாம் சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற அன்பர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த லாபஸ்தானத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் அமர்ந்து இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் லாபாதிபதி ஜீவனாதிபதி அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் செய்ய வேண்டியது சனீஸ்வர பகவான் காயத்ரி சொல்லிகிட்டே இருங்கோ, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். தினம்தோறும் ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க. முடியலையா சனிக்கிழமை சனிக்கிழமை காகத்துக்கு சாதம் வச்சுட்டு ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த ஜீவனாதிபதியும் லாபாதிபதியுமான சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தியாகி கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அமர்ந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.